அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் சில துணுக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிட டிப்ஸு தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்றைக்கி ஒரு பத்து இது இருக்குது. ஏற்கனவே சொன்னதில் வந்து ஒரு பேலன்ஸ் இருக்குது. ராகு கேது தோஷம் போக்கும் வலிமை யாருக்கு உண்டு? எந்த கிரகத்துக்கு உண்டுனா புதனுக்கு உண்டு. அதாவது கண்ணனுக்கு. புதன் என்று சொன்னால் கண்ணன், கிருஷ்ணனுக்கு உண்டு. அப்போ ராகு கேது தோஷம் உடையவர்கள் தோஷத்தை போக்குவதற்குண்டான ஆதிபத்தியம் புதனுக்கு உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா புதனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லணும். அல்லது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே என்று சொன்னால் ராகு கேதுகளுடைய பிடியில் இருக்கின்ற கிரகங்கள் வந்து வலிமை இழந்துடும். அப்போ நமக்கு கொஞ்சம் ஈஸியான சுமுத்னஸ் இருக்கும். கரண அதிபதி கரண அதிபதி இருக்கு இல்லையா, உங்கள் கரணத்திற்குண்டான கிரகம் உங்கள் யோகியின் உங்களுடைய யோகக்காரனுடைய நட்சத்திரத்தில் நிற்பது தான் பெரிய யோகம். அப்படி இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கரண நேரத்தில், உங்களுடைய கரண நேரம் ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்ய கேட்டது உடனே கிடைக்கும். கேட்டது உடனே கிடைக்கும். உங்கள் யோகி கரண அதிபதி நட்சத்திர நாள், உங்களுடைய யோகியோடைய நட்சத்திரம் கரண அதிபதியோடைய நட்சத்திர நாளில் செய்யும். உங்கள் யோகினா இப்போ புதன் உங்களுடைய யோகின்னா புதனுடைய நட்சத்திரங்கள் அது ஆயிலையும் கேட்டை ரேவதி. உங்களுடைய கர்ணாதிபதி வந்து செவ்வாய் என்று சொன்னால் அந்த செவ்வாய்க்குண்டைய நட்சத்திரம் சித்திரை அவிட்டம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து எந்த காரியம் செய்தாலும் வெற்றி. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இதை நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நோய் தீர்க்கக்கூடிய கரணம் ஒன்று உண்டு. அந்த கரணத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மருந்து சாப்பிட்டால் அந்த நோய் உடனே குணமாகும். அப்போ நோய் தீர்க்கும் கரணம் பவகரணம். பவம் என்று சொன்னால் சிம்மம், சிங்கம். அந்த கரண நேரம் கரண நேரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மருந்து சாப்பிடுங்கள். உங்களுக்கு நோய் இருந்தால் மருந்து சாப்பிடுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய நோய் சீக்கிரமாக குறையும். உங்களுடைய ஜாதகத்தில் கரணத்திற்கும் மாந்திக்கும் முக்கிய தொடர்பு உண்டு.
கரணத்திற்கும் உங்களுடைய கரணத்திற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, உங்களுடைய கரணத்திற்குண்டான கிரகம் நிற்கின்ற இடத்திற்கும் மாந்திக்கும் ஏதாவது தொடர்பு உண்டு. இதை கொஞ்சம் பாருங்கள். உங்களுடைய கரணநாதன் என்ன கிரகம் என்று பார்த்து அந்த கரணநாதனுக்குண்டான கிரகம் நின்ற இடத்திற்கு மாந்தியோடைய பார்வை ரெண்டு ஏழு பனிரெண்டு இருக்கிறதா, அதில் வந்து உங்களுடைய கரணத்திற்கும் மாந்திக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பாருங்கள். இது என்ன செய்யும்னா காரியத்தடை உண்டு ஒன்று, காரியத்தடை உண்டு ஒன்று. அதுக்கு தான் சொல்கிறது. அதாவது வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பிறந்த திதிக்கும் பிறந்த திதிக்கும் லத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய பிறந்த திதிக்கும் உங்களுடைய முடக்கு நட்சத்திரத்திற்கும் தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் இருக்கும். அதனால் பணத்தடுமாற்றத்தை உண்டு பண்ணிடும். சரியா? அதனால் வந்து என்ன கவனமாக இருங்க. சந்திரன் வந்து நீச்சமாகும் நாளில், சந்திரன் நீசமாகும் நாளில் நீச்சல் கற்கக்கூடாது, ஆபத்து வந்துடும். திதி சூனியம் பெற்ற பாவத்தை மற்றும் பாவ அதிபதியை சனி பார்க்க யோகம் வந்துவிடும். திதி சூனியம் பெற்ற பாவத்தை சனி பார்க்க, பாவத்தோடைய அதிபதியையும் சனி பார்த்தால் இதில் ரெண்டில் ஒது ஒன்று பார்த்தாலும் உங்களுடைய திதி சூனியம் அடிபடும். சதுர்த்தசி திதிக்கு சதுர்த்தசி திதிக்கு மதிமயக்கி என பெயர் பெயர் மதிமயக்கி என பெயர். அப்போ கிரக சாந்தி பரிகார பூஜை செய்ய உடனடி பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கௌளவ கரணத்தில் போய் பிறந்தவருக்கு மரண பயம் இருக்காது. செத்தா செத்துட்டு போயிடும் போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் மனோபாவம் வந்துடும். தனுசு ராசி தனுசு ராசி புதிய வீடு வாங்கக்கூடாது, பழைய வீடு வாங்கி புதுப்பிக்கணும். இதை கொஞ்சம் வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. தனுசு ராசி புதிய வீடு வாங்கக்கூடாது, பழைய வீடு வாங்கி புதுப்பிக்கணும். இது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, நான் சொல்லலை. யோக அதிபதி கரண அதிபதி, யோக அதிபதியும் கரணாதிபதியும் ஒருவராக வந்தால் அவர் போன பிறப்பில் பண் புண்ணியம் பல செய்தவர். ஓகே.
உபய ராசியில் உபய ராசியில் லக்னாதிபதி இருந்தால் உபய ராசியில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகன் உபயராசியில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகன் எதையும் தேடி போக வேண்டாம், அவனை தேடி எல்லாமே வந்துடும். ஓகே. லத்தை நட்சத்திரத்தில் லத்தை நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரனும் பயணிக்கும் நாள் கொடுமையான நாள். லத்தை அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா வந்து லாடம் அப்படிங்கிறது பேர். லாட நட்சத்திரத்தில் சந்திரன் போகிற காலத்தில் ஹிம்சை பண்ணி விட்டுரும். லத்தை ராசிக்கு லத்தை ராசிக்குன்னா முடக்கு ராசி, முடக்கு ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் கோச்சார சனி பயணிக்கும் போது ஊழ்வினை உங்களை புரட்டி எடுக்கும். உண்மையாகவே எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், அந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து இதெல்லாம் வந்து என்ன சொல்ல ஒரு டிப்ஸ் மாதிரி எடுத்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை போட்டு பாருங்கள், பயன்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.